தொகுதி கண்ணோட்டத்தில் இப்போது நாம் Thiruvallur நாடாளுமன்ற தொகுதி பற்றிய அலசலை பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளில் முதல் தொகுதி என்ற சிறப்பை பெற்றது Thiruvallur.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
கடந்த 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற மறுசீரமைப்புக்கு பிறகு உருவான புதிய தொகுதியாகும் இது. நகர்ப்புறங்கள் மற்றும் கிராமப்புறங்களை சரிவிகிதத்தில் கொண்டிருக்கும் இந்த தொகுதியில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, Thiruvallur, பூந்தமல்லி, ஆவடி, மாதவரம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கி இருக்கின்றன. Thiruvallur தொகுதியின் தற்போதைய உறுப்பினர் congress கட்சியின் கே. jayakumar. கடந்த 1951ஆம் ஆண்டு முதல் இந்த தொகுதி அனைத்து நாடாளுமன்ற தேர்தல்களையும் சந்தித்து வருகிறது. சுதந்திரத்திற்கு பிறகு நடைபெற்ற முதல் தேர்தலில் தமிழகத்திலிருந்து வெற்றி பெற்ற 2 பெண் பிரதிநிதிகளில் ஒருவரான மரகதம் சந்திரசேகர் congress கட்சி சார்பில் இங்குதான் வெற்றி பெற்றார். காங்கிரசும் அதிமுகவும் இங்கு அதிக வெற்றிகளை பெற்றிருக்கின்றன. விவசாயம், மீன்பிடித்தல் மற்றும் சிறு தொழில்கள் போன்றவை இந்த தொகுதியின் வருவாய் ஆதாரங்கள். சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு மின்சாரம் வழங்கும் வடசென்னை அனல் மின் நிலையம், வல்லூர் அனல் மின் நிலையம் உள்ளிட்ட மின் நிலையங்களும் புதிதாக உருவாக்கப்பட்ட காமராஜர் துறைமுகம் போன்றவையும் இத்தொகுதியின் முக்கிய அடையாளங்கள். அது மட்டுமின்றி மணலி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைந்திருக்கும் மிகப்பெரிய உரத் தொழிற்சாலை, எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் ஆகியவற்றையும் கொண்டிருக்கிறது இந்த தொகுதி. மேலும் அம்பத்தூர், கும்மிடிப்பூண்டி போன்ற இடங்களில் தொழிற்பேட்டைகளும் அதிக அளவில் இருப்பதால் பல்லாயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் கேந்திரமாகவும் இந்த தொகுதி திகழ்கிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் சோழவரம், பூண்டி, புழல் ஏரிகள் மற்றும் நாட்டின் இரண்டாவது பெரிய உப்புநீர் ஏரியாக திகழும் பழவேற்காடு ஏரி போன்றவை Thiruvallur தொகுதியின் பொக்கிஷங்கள். கொற்றலை ஆறும் இங்குதான் பாய்கிறது. ஆந்திராவை தமிழக எல்லையாக கொண்டிருக்கும் தொகுதி என்ற சிறப்பும் இதற்கு உண்டு. தொகுதி மறுவரையறைக்கு பிறகு கடந்த 2009ஆம் ஆண்டில் நடைபெற்ற முதல் தேர்தலில் அதிமுக வேட்பாளர் வேணுகோபால் 3,68,294 வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளரை தோற்கடித்தார். 2014 நடைபெற்ற தேர்தலிலும் வேணுகோபாலே இங்கு வாகை சூடினார். இந்த முறை திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளரை அவர் தோற்கடித்தார். இதன் தொடர்ச்சியாக கடந்த முறை நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட congress வேட்பாளர் jayakumar மொத்தம் 7,67,292 வாக்குகள் பெற்று அதிமுகவின் வேணுகோபாலை தோற்கடித்தார். தனித்து போட்டியிட்ட மக்கள் நீதி மய்யம் சுமார் 73,000 வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி சுமார் 65,000 வாக்குகளையும் பெற்றன. பறவைகளின் வசிப்பிடமாக இருக்கும் பழவேற்காடு ஏரியை சுற்றுலா தலமாக்க வேண்டும் என்பது அங்குள்ள மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். இதேபோல் Thiruvallur இல் அனைத்து எக்ஸ்பிரஸ் ரயில்களும் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் தொகுதி மக்களின் பிரதான கோரிக்கை. கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற congress கட்சியின் வேணுகோபால் மீது அதிருப்தி நிலவுகின்ற அதே நேரம் திமுக கூட்டணியே இங்கு மிகவும் வலுவாக உள்ளது. இந்த முறையும் திமுக கூட்டணியில் congress கட்சியே இங்கு போட்டியிடுகிறது. அக்கட்சி சார்பில் சசிகாந்த் செந்தில் களமிறங்குகிறார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக இங்கு போட்டியிடுவதால் அக்கட்சியின் நல்லதம்பி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பாஜக சார்பில் பால கணபதியும் நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெகதீஷ் சந்தரும் களத்தில் இருக்கிறார்கள். அடுத்ததாக நாம் தலைநகர் சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி குறித்த அம்சங்களை பார்க்கலாம். தமிழகத்தின் மிகப்பெரிய நாடாளுமன்ற தொகுதிகளுள் வடசென்னையும் ஒன்று. கடந்த 1957ஆம் ஆண்டு முதல் இந்த தொகுதி நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்து வருகிறது. முதல் தேர்தலில் இங்கு ஒரு சுயேட்சை வேட்பாளர் தான் வெற்றி பெற்றார். திமுகவின் கோட்டையாக கருதப்படும் இங்கு 11 முறை அக்கட்சியை வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த கட்சியின் NVN Somu 2 முறையும் சே குப்புசாமி 3 முறையும் இங்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்த தா பாண்டியன் congress கட்சி சார்பில் இங்கு 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். நாஞ்சில் மனோகரன், ஆசைத்தம்பி போன்ற திமுக பிரபலங்களும் இங்கு போட்டியிட்டு இருக்கிறார்கள். இத்தொகுதியின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்த கலாநிதி வீராசாமி. வடசென்னை தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 14,68,523 ஆகும். இந்த தொகுதியிலும் ஆண்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு திருவொற்றியூர், ராதாகிருஷ்ணன் நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக்கா நகர், ராயபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை இது உள்ளடக்கியதாக இருக்கிறது. கடற்கரையை கொண்டிருக்கும் ராயபுரம், திருவொற்றியூர் பகுதிகள் கணிசமான எண்ணிக்கையில் மீனவர்களை கொண்டிருப்பதால் மீன்பிடித்தல் தொழில் இங்கு முக்கியமானதாக இருக்கிறது. காசிமேடு மீன்பிடி துறைமுகம் கடல் உணவு வர்த்தகத்தில் முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. ஜவுளி வர்த்தகம், சிறிய மற்றும் பெரிய அளவிலான தொழிற்சாலைகள் இந்த தொகுதியின் முக்கிய வருவாய் ஆதாரங்களாகும். பிரபல MRF tyre தொழிற்சாலை, வாகனங்களை உற்பத்தி செய்யும் அசோக் லேலண்ட் போன்றவை இங்குதான் அமைந்திருக்கின்றன. புகழ்பெற்ற ICF ரயில் பெட்டி தொழிற்சாலையும் இந்த தொகுதிக்குள் தான் அமைந்திருக்கிறது. இதனால் அதிக தொழிலாளர் வர்க்கத்தினரை கொண்ட தொகுதி என்ற சிறப்பு வடசென்னைக்கு உண்டு. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு கடந்த 2009ஆம் ஆண்டில் நடைபெற்ற முதல் தேர்தலில் திமுகவை சேர்ந்த TKS Elangovan 2,81,055 வாக்குகள் பெற்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தா பாண்டியனை தோற்கடித்தார். 2014 நடைபெற்ற தேர்தலில் முதல் முறையாக இங்கு அதிமுக வெற்றி பெற்றது. அக்கட்சியின் DG Venkatesh Babu 4,06,074 வாக்குகள் பெற்று வாகை சூடினார். கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் இத்தொகுதி மீண்டும் திமுக வசமானது. அக்கட்சியின் கலாநிதி வீராசாமி 5,90,986 வாக்குகள் பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானார். முதல் முறையாக களமிறங்கிய கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் 1,03,000 வாக்குகளை பெற்று கவனத்தை ஈர்த்தது. இதேபோல் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியும் 60,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்றது. இந்த தொகுதியில் முக்கிய பிரச்சனையாக இருந்த கடல் அரிப்பை தடுத்ததில் திமுக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. இருப்பினும் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை சரியான முறையில் விரிவாக்கம் செய்யப்படாதது மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. சுற்றுச்சூழல் சீர்கேடு இங்கு பெரிய பிரச்சனையாக இருப்பதால் அதற்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்பது தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்த முறை திமுக சார்பில் இங்கு கலாநிதி வீராசாமியே மீண்டும் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் ராயபுரம் மனோவும் பாஜக சார்பில் பால் கனகராஜும் களத்தில் இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி சார்பில் அமுதினி போட்டியிடுகிறார். தற்போதைய நிலவரப்படி சொந்த பலம், கூட்டணி பலம் ஆகியவற்றுடன் திமுகவே இங்கு முன்னிலையில் இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.